அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடன் தீர வேண்டுமா? அப்படி என்றால் ஞாயிற்றுக்கிழமை பிள்ளையார் வழிபாடை செய்யலாமே. பூதகணங்களுக்கெல்லாம் தலைவராக இருப்பதால் இவரை கணநாதன் என்று சொல்கிறார்கள். உங்கள் கழுத்தை நெரிக்கும் கடனை கணப்பொழுதில், அதாவது நொடிப்பொழுதில் போக்கக்கூடிய சக்தியும் இந்த விநாயகப் பெருமானுக்கு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை விநாயகரை இப்படி வழிபாடு செய்தால் எவ்வளவு பெரிய கடனையும் நொடிப்பொழுதில் அடைத்துவிடலாம். அந்த பரிகாரம் என்ன தெரிந்து கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் இந்த பதிவை கேளுங்கள். கடன் தீர்க்கும் விநாயகர் வழிபாடு. இந்த வழிபாட்டிற்கு நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். முதலில் வீட்டில் இருந்து செல்லும் போது ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு எடுத்து செல்லுங்கள். கொண்டு போன கொள்ளை விநாயகரது பாதங்களில் வைத்து விடுங்கள். விநாயகரை வணங்கிவிட்டு விநாயகருக்கு அருகம்புல்லை சார்த்திவிட்டு விநாயகரை மூன்று முறை வலம் வாங்க. பிறகு விநாயகரது பாதத்தில் வைத்த கொள்ளை உங்களுடைய கையில் எடுத்து கொள்ளுங்கள். வலது கையில் எடுத்து கொள்ளை உங்களுடைய தலையை மூன்று முறை சுற்ற வேண்டும். எப்படி தெரியுமா? இடது பக்கமாக மூன்று முறை சுற்ற வேண்டும். அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் உங்களுடைய தலையை மூன்று முறை சுற்றி கொள்ளுங்கள். அர்த்தாஷ்டனமாக உங்கள் தலையை மூன்று முறை சுற்றிவிட்டு இந்த கொள்ளை விநாயகர் சன்னிதானத்திலேயே ஏதாவது ஒரு மரத்தடியில் தூவிவிட்டு வர வேண்டும். விநாயகர் கூரையின் மேலே தூவிவிட முடியும் என்றாலும் அதை நீங்கள் தூவலாம். இதை காக்கை குருவிகள் வந்து உண்ணும். குறிப்பாக இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரமான பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்து வந்தால் உங்கள் கடன் பிரச்சனை காணாமலே போய்விடும் என்பது நம்பிக்கை. வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பண கஷ்டத்தில் அவதிப்படுபவர்கள் இதை கண்டிப்பாக செய்யுங்கள். உங்களுடைய வருமானம் பெருகும், கடன் குறையும், செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு உண்டான வழியும் கிடைக்கும். விநாயகர் பெருமானது பாதத்தை நம்பிக்கையோடு பற்றியவர்களுக்கு ஏமாற்றம் கிடையாது. உங்களால் முடிந்தால் ஞாயிற்றுக்கிழமையே இந்த கொள்ளை சுண்டலாக செய்து ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்திற்கு தானமாகவும் கொடுக்கலாம், அல்லது முதியோர் இல்லத்திற்கு தானமாக கொடுக்கலாம். இல்லையா இந்த சுண்டலை கொண்டு போய் நீங்களே கோவில் வாசலில் யாசகம் கேட்பவர்களுக்கு சின்ன சின்ன தொன்னையில் வைத்து பிரசாதமாக கொடுத்து விடுங்கள். கடன் கரைய எத்தனையோ பரிகாரங்களை தேடி தேடி செய்வோம். ஆனால் நம் வீட்டு பக்கத்தில் இருக்கும், நம் தெருமுனையில் இருக்கும் பிள்ளையாரை வழிபாடு செய்ய மறந்து இருப்போம். நம்பிக்கையோடு இதை செய்யுங்கள், உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.